ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம்னாக்கா பீப் கரி கிரில் தான் பார்க்குறோம். நம்ம வந்து சூப்பராக வந்து வெள்ளைப்பூடெலாம் போட்டுக்கிட்டு நம்ம வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இதை வந்து பட்டர் தான் போடுறோம். பட்டர் போட்டு தான் வந்து பண்ணியிருக்கோம், ஃப்ரை பண்ணுறோம். ஸோ பீப் கரி கிரில் இது வந்து ஏற்கனவே ஒரு பீப் கரி கிரில் வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அது பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருப்பேன் பாருங்கள். இதில் வந்து உப்பு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காரமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் மக்களே பாருங்கள். அதாவது வந்து அது போக வந்து மசாலா வந்து நான் வந்து ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக வந்து மிளகா பொடி போட்டிருக்கேன், சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூண்டு பவுட்ரு போட்டிருக்கேன், கார்லிக் பவுட்ருன்ட்டு. அதுக்கப்புறம் ஆனியன் பவுட்ரு போட்டிருக்கேன். ஸோ போட்டு இப்போல்லாம் ஃப்ரை பண்ணுறேன், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்படியே இருந்தால் செஞ்சு கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து ஸ்பைசி வேணும்னா மட்டும்தான் இதை வந்து இப்படி செஞ்சு கொடுப்பேன், பண்ணுவேன். ஸோ இல்லை அப்படின்னாக்கா வெறும் இது பூண்டு மட்டும்தான்.
அதுதான் மக்களே, நீங்கள் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க. அதே மாதிரி எல்லா ஃபுட்லேயும் வந்து வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ அதான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நடக்கிறதையும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், அது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். எல்லாருக்கும் பாய். ஓகே.